வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழு பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருநாம திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முட்ட மருட்டி என துவங்கும் கருவூர் தலத்து திருப்பூருக்கான இசை வடித்த பழனியாண்டன் திருடன் கருவூர் அமர் பெருமாள் திருடன் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர் அரோர் அரோர். தத்தன தத்த தனதன தத்தன தத்த தனதன தத்தன தத்த தனதன தனதான முட்டமருட்டு இரு குழை தொட்ட கடை கண்கியல் என்ன மொட்பை விளைத்து முறை அளித்திடுமாதர் மாதர் முத்தம் ரத்ன மரகதம் வைத்த விசித்திர முக படம் மொச்சிய பச்சை அகில் மண தனபாரம் தனபாரம் கட்டி அணைத்து நகநுதி பட்ட கழுத்தில் இறுகிய கைத்தலம் எய்த்து வச்சனம் அற்று உயிர் சோறும் உயிர் சோறும் கட்டம் முயக்கின் அனுபவம் விட்ட விடற்கு நியமித கற்பனை பட்சமுடன் அளித்து அருளாதோ முருகா. உயிர் சோறும் கட்டம் முயக்கின் அனுபவம் விட்ட விடற்கு நியமித கற்பனை பட்சமுடன் அளித்து அருளாதோ முருகா. வெட்டிய கட்க முனை கொடு அட்டகுணத்து ரணமுக விக்ரம உக்ர வெகு வீத படை வீரா வெற்றியை உற்ற குறவர்கள் பெற்ற கொடிக்கும் மிக மகிழ் வித்தக சித்த வயலியில் குமரேசா. கிட்டிய பல்கோடு அசுரர்கள் மட்டர உட்க அடலோடு கித்தி நடக்கும் அலகை சுற்றிய வேலா. கிட்டிய பல்கோடு அசுரர்கள் மட்டர உட்க அடலோடு கித்தி நடக்கும் அலகை சுற்றிய வேலா. கெட்டவர் உற்ற துணை என்ன நட்டு அருள் சிட்ட பசுபதி கர்ப்பபுரத்தில் ஆறுமுக பெருமாளே. கெட்டவர் உற்ற துணை என்ன நட்டு அருள் சிட்ட பசுபதி கர்ப்பபுரத்தில் ஆறுமுக பெருமாளே. கிட்டிய பல்கோடு அசுரர்கள் மட்டர உட்க அடலோடு கித்தி நடக்கும் அலகை சுற்றிய வேலா. கெட்டவர் உற்ற துணை என்ன நட்டு அருள் சிட்ட பசுபதி கர்ப்பபுரத்தில் ஆறுமுக பெருமாளே. முருகா கர்ப்பபுரத்தில் ஆறுமுக பெருமாளே. உயிர் சோறும் கட்டம் முயக்கின் அனுபவம் விட்ட விடற்கு நியமித கற்பனை பட்சமுடன் அளித்து அருளாதோ குமரேசா.
ஆறுமுக பெருமாளே. உயிர் சோறும் கட்டம் முயக்கின் அனுபவம் விட்ட விடற்கு நியமித கற்பனை பட்சமுடன் அளித்து அருளாதோ முருகா. முருகா, உயிர் சோறும் கட்டம் முயக்கின் அனுபவம் விட்ட விடற்கு நியமித கற்பனை பட்சமுடன் அளித்து அருளாதோ முருகா. வெட்டிய கட்க முனைகொடு அட்ட குணத்து ரணமுக விக்ரம உக்ர வெகுவித படைவீரா வெற்றிய உற்ற குறவர்கள் பெற்ற கொடிக்கு மிகமகிழ் வித்தக சித்த வயலில் குமரேசா. கிட்டிய பல்குட அசுரர்கள் மட்டு அற உட்க அடலோடு கித்தி நடக்கும் அழகை சுற்றிய வேளா கெட்டவர் உற்ற துணையென நட்டு அருள் சிட்ட பசுபதி கர்ப்பபுரத்தில் அறுமுக பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம் சம் சம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. கருவூரமர் பெருமாளுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனின் திருப்பாதங்களை சமர்ப்பணம். முருகா முருகா. குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம் சம். பழனாபுரி இறைக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாஜன்.